அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிறந்த தேதியின்படி 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்னு தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். 2023ஆம் ஆண்டின் இறுதியில் உள்ளோம். இன்னும் சில நாட்களில் 2024ஆம் ஆண்டிற்குள் நுழைய உள்ளோம். ஒவ்வொரு ஆண்டில் நுழையும் போதும் அந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள நிச்சயம் ஒவ்வொருவருக்குமே ஆவல் இருக்கும். அதில் முக்கியமாக அனைவரும் எதிர்பார்ப்பது நிதி நிலைமை, தொழில் வாழ்க்கை, ஆரோக்கியம், திருமண வாழ்க்கை போன்றவற்றை பற்றியதாகவே இருக்கும். நீங்கள் இதுவரை உங்கள் ராசிக்கு ஏற்ப 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்திருப்பீர்கள். வெறும் கிரகங்கள் மட்டும் ஒருவரது எதிர்காலத்திலோ அல்லது வாழ்க்கையிலோ தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. எண்களும் ஒருவரது வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த எண்களை அடிப்படையாக கொண்டு கணித்து கூறும் ஜோதிடம்தான் நியூமராலஜி எனும் எண் கணிதம். இதில் ஒருவரது பிறந்த தேதியை கொண்டு எதிர்காலம் கணித்து கூறப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் பிறந்த தேதிப்படி 2024ஆம் ஆண்டில் தொழில் வாழ்க்கை, நிதி நிலைமை, ஆரோக்கியம், திருமண வாழ்க்கை போன்றவை எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியானால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 1. இந்த எண்ணிற்கு உரியவர்களுக்கு 2024ஆம் ஆண்டு அதிர்ஷ்டம் நிறைந்த ஆண்டாக இருக்கும். திருமணமானவர்களின் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் மாற்றம் இருக்கும். இதன் மூலம் நீங்கள் நல்ல லாபத்தை பெறுவீர்கள். ஆண்டின் நடுப்பகுதியில் ஆரோக்கியம், படிப்பு மற்றும் வணிகத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆனால் ஆண்டின் இறுதியில் ஒரு நல்ல பலனை பெறுவீர்கள். 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 2. இந்த எண்ணிற்கு உரியவர்கள் 2024ஆம் ஆண்டில் அதிகமாக உணர்ச்சி வசப்படுவதால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். முக்கியமாக உணர்ச்சி வசப்படுவதால் திருமணம் மற்றும் குடும்ப உறவுகளை பராமரிப்பதில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மேலும் கல்வி, தொழில், வியாபாரம் ஆகியவற்றில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். இந்த புத்தாண்டில் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டில் அதிகம் உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்தினாலே இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 3. இந்த எண்ணிற்கு உரியவர்கள் 2024ஆம் ஆண்டில் பல பலன்களை பெறுவார்கள். குறிப்பாக திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். தொழில், கல்வி மற்றும் வணிகத்தில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எதிர்பார்த்தவாறு எதுவுமே நடக்காது. 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 4. இந்த எண்ணிற்கு உரியவர்கள் இந்த ஆண்டில் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஆனால் ஆண்டின் நடுப்பகுதியில் அது மேம்படும். தொழில், கல்வி, வியாபாரம் போன்றவற்றில் சில முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். எந்த முடிவை எடுக்கும் போதும் புத்திசாலித்தனமாக யோசித்து சிறந்த முடிவுகளை எடுக்க அறிவுறுத்தப்படுகிறது.
5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 5. இந்த எண்ணிற்கு உரியவர்கள் 2024ஆம் ஆண்டில் விசுவாசமாகவும் மிகவும் நட்பாகவும் இருப்பார்கள். அனைவருடனும் நல்லுறவை பேண முயற்சிப்பார்கள். ஆனால் இந்த ஆண்டில் உறவுகளை கையாள்வதில் சில சிக்கல்கள் இருக்கும். குறிப்பாக காதல் மற்றும் திருமண வாழ்க்கை உறவுகளை கையாள்வதில் சில சிக்கல்கள் இருக்கும். கல்வி, தொழில், வியாபாரம், பணம் மற்றும் பலவற்றிற்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையும் இருக்காது. அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும். 6, 15, 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 6. இந்த எண்ணிற்கு உரியவர்கள் 2024ஆம் ஆண்டில் சிறந்த ஆளுமை மற்றும் ஆக்கப்பூர்வமான யோசனைகளை கொண்டு இருப்பார்கள். இதனால் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை இந்த ஆண்டில் மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் இருக்கும். 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 7. இந்த எண்ணிற்கு உரியவர்களுக்கு 2024ஆம் ஆண்டு மிகவும் நன்றாக இருக்கும். பணி புரிபவர்களுக்கு ஆண்டின் தொடக்கத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். வணிகர்கள் நல்ல வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புள்ளது. வியாபாரிகள் நிறைய பணத்தை சம்பாதிப்பார்கள். ஆனால் ஆண்டின் நடுப்பகுதியில் கவனக்குறைவால் படிப்பு மற்றும் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். திருமண வாழ்க்கையில் புரிதல் பிரச்சனையால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஆனால் அவை அனைத்தும் எளிதில் தீர்க்கப்படும். 8, 17, 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 8. இந்த எண்ணிற்கு உரியவர்களுக்கு 2024ஆம் ஆண்டு வாய்ப்புகள் நிறைந்ததாகவும் வாழ்க்கையில் புதிய பாதையாகவும் இருக்கும். குடும்பத்தினருடன் போதுமான நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். மாணவர்களுக்கு இந்த ஆண்டு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். இந்த புத்தாண்டில் உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்க கடினமாக உழைக்க வேண்டும். 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு உரிய எண் தான் 9. இந்த எண்ணிற்கு உரியவர்களுக்கு 2024ஆம் ஆண்டு நல்லது கெட்டது என இரண்டுமே கலந்திருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். ஏனெனில் அதில் நீங்கள் கவனம் செலுத்த மாட்டீர்கள். இதை தவிர்க்க வேண்டுமானால் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் சிறிது நேரத்தை செலவிடுங்கள். இது தவிர ஆரோக்கியம், பணம், தொழில், வியாபாரம் அனைத்தும் நன்றாக இருக்கும். ஆனால் இந்த ஆண்டில் எதற்கும் பிடிவாதம் பிடிக்காதீர்கள். இல்லாவிட்டால் பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.